வணக்கம், மதுரையிலேருந்து Amudha Natarajan. இன்னைக்கு வந்து மீனாட்சி அம்மனோட மகிமையை பற்றி பேசலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். என்னோட ஷார்ட்ஸை பார்த்தீங்கன்னா ரோஸ் பீட்டர் கதையை சொல்லியிருப்பேன். ரோஸ் பீட்டர் வந்து மதுரை கலெக்டராக இருந்தவர். அவர் வந்து 1828ஆம் ஆண்டு மதுரையில் தொடர்ந்து 16 ஆண்டுகள் இருந்திருக்காரு. மதுரை மக்களுக்கு அந்த கலெக்டர் அவ்வளோ பிடிக்குமா, ஏன்னா மக்களோட அவ்வளோ அன்பாக இருப்பாராம், மக்கள் குறைகளை தீர்ப்பாராம். அவரை வந்து மன்னனுக்கு ஈடாக வச்சு வணங்கி வந்திருக்காங்க அந்த ஊர் மக்கள். அவரை வந்து Madurai Meenakshi Amman கோயிலுக்கு தக்கவர், அதாவது கோயிலுக்கு தக்க இது ஃபிட் பர்சன் அப்படின்னு சொல்லி அந்த போஸ்ட் பேர். அப்போ இவருக்கு வந்து கோயிலோட தக்காராக கொடுக்குறாங்க. ஆனால் அவர் பயப்படுறாரு வாங்குறதுக்கு, ஏன்னா அவர் மதம் வேற, அவர் வந்து ஊரும் புதுசு நாடும் புதுசு, நான் எப்படி இதை பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் என்ன பண்றாரு, அந்த ஊர் மக்களை போய் சந்திக்கிறாரு. ஒவ்வொருத்தரையும் கோயிலை வலம் வரும்போது எல்லாட்டையும் மீனாட்சி அம்மனோட கதைகளை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அப்போ ஒவ்வொருத்தவங்களும் மீனாட்சி அம்மனோட மகிமையை சொல்ல சொல்ல அவருக்கு மீனாட்சி அம்மன் மேலே அப்படி ஒரு பக்தி, ஒரு அன்பு எல்லாம் வந்துடுது. தினமும் எவ்வளோ மழையாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் கோயிலை சுற்றி வலம் வந்து குதிரையிலேயே கிழக்கு வாசலுக்கு முன்னாடி செருப்பை கழட்டி ஷூவை கழட்டிட்டு நின்று அம்மனை கையெடுத்து கும்பிட்டு மனமுருக வேண்டிட்டு போவாராம். ஒரு நாள் பயங்கர வெள்ளம், மழை, இடி, மின்னல் விழுகுது. வெள்ளம் வந்து மதுரையை வந்து சூழ்ற அபாயக்கட்டமான இருக்குது. அப்போ அவர் என்ன பண்றாரு, ஐயோ மதுரை மக்களை நான் எப்படி காப்பாற்ற போறேன், இந்த வெள்ள தண்ணியிலேருந்து நான் எப்படி மதுரையை காப்பாற்ற போறேன்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு தூக்கம் வராமல் புரண்டுக்கிட்டே இருந்தாராம். அப்போ 3 வயது சிறுமி ஒரு பெண் வந்து உள்ள ஒடிந்து ரோஸ் பீட்டர் ரோஸ் பீட்டர்னு சொல்லிட்டு அவங்க இளம் கையை வச்சு அவரை இழுத்துட்டு ஓடுனாங்களாம். மாளிகையை விட்டு வெளியே ஓடின உடனே இவர் மாளிகையை திரும்பி பார்த்திருக்காரு. மாளிகை மேல இடி மின்னல் விழுந்து அப்படியே இடிஞ்சு விழுந்துருச்சான். ஆஹா, நம்மளை இந்த பொண்ணு காப்பாத்திருக்கேன், இந்த பொண்ணு எங்கன்னு சொல்லிட்டு விரட்டிட்டு ஓடி இருக்கா. அந்த பொண்ணு ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. கடைசி பார்த்தா அந்த சிறுமி மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள போயிட்டு சிரிச்சுக்கிட்டே மறைஞ்சிருச்சான். அப்போ அவர் இதுதான் மீனாட்சி அம்மன் நம்மளை காப்பாற்ற வந்திருக்க தெய்வம் அப்படின்னு நினைச்சாராம். அவங்க அந்த தரையில ஓடும்போது காலில் செருப்பு இல்லாமல் ஓடினாங்களாம். ஐயோ காலில் செருப்பு இல்லாமல் அம்மா ஓடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், 28 டோலாக்குன்றாங்க. ஒரு டோலாக்கு 12 கிராமா, அதுல 2 தங்க செருப்பு வாங்கி அம்மாவுக்கு காணிக்கையா கொடுத்துருக்காரு. மேலும் மதுரையில குதிரையில வலம் வந்தவங்க 2 பேர் தானா. ஒன்று மீனாட்சி அம்மன், இன்னொன்று நம்ம ரோஸ் பீட்டரா. குதிரை மேலே ஏறி வர்றது எவ்வளோ கஷ்டம்னு அவருக்கு தான் தெரியுமா. குதிரை மேலே ரப்பர் ஷீட்டில் இப்படி தோல் ஷீட்டில் ஒன்று போட்டிருப்பாங்க. அதை என்ன பண்ணாராம், எட்ரா தங்கத்தை அட்ரா சேனையா, அதுக்கு பேர் அட்ரா சேனைன்னு சொல்லி அம்மனுக்கு தங்கத்தில் செஞ்சு கொடுத்துருக்காரு. அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக சித்திரை திருவிழா காலங்களில் 5வது நாள் வந்து மீனாட்சி அம்மனுக்கு தங்க செருப்பை அனுபவிச்சு அவரை வந்து பெருமைப்படுத்துகிறாங்க. அப்போ நம்மளாம் நினைப்போம், மீனாட்சி அம்மன் வந்து மன்னனுக்கு உதவி செஞ்சாங்க, அவங்களுக்கு பயங்கரமான பக்தர்களுக்கு உதவி செய்கிறாங்க, சாதாரண மக்களுக்கு உதவி செய்ய மாட்டீங்களான்னு. இதுக்கு எங்கள் அம்மாவோட கதை இருக்குது. எங்கள் அம்மா மதுரையில், சென்னையிலேருந்து மதுரைக்கு வந்து ஆரம்பிச்சிருக்காங்க வாழ்க்கையை. 4 குழந்தைங்க, 3 பொம்பளை பிள்ளை, ஒரு ஆம்பளை பையன். எனக்கு வந்து அப்போ 8 வயசு இருக்கும். அப்போ அம்மா வந்து எனக்கு உடம்பு சரியில்லைன்னு வீட்டில் விட்டுட்டு டென்ஷனாக ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஆடிட்டர் டிபார்ட்மெண்ட் அம்மா கார்பரேஷனில். ஸோ அம்மா வீட்டில் என்னை விட்டுட்டு வேகமாக கிளம்பி போகிறாங்க.
நான் சென்னா நகரில் அந்த மதிச்சயத்தில் இருக்கிறோம். அங்கேருந்து ஜிஹெச் வரைக்கும் நடந்து போய் ரோட்டை கிராஸ் பண்ணி இன்னொரு பஸ்ஸை பிடிச்சிட்டு தான் அவங்க ஆஃபீஸ்க்கு போகணும். இவங்க நேரம் ஆயிடுச்சுன்ற டென்ஷனில் என்ன பண்ணியிருக்காங்க, வேகமாக ஓடி இருக்காங்க. ஓடினா அவங்களுக்கு வந்து ரோட்டில் ஆள் இருக்காங்க, ரோட்டில் பஸ் இருக்குது, எல்லாம் மறந்துடுச்சு. வீட்டில் பொண்ணு காய்ச்சலோடு விட்டுட்டு வந்திருக்கோம் ஒன்று, நேரம் ஆயிடுச்சு ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு ரெண்டு, இது மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு வேகமாக ஓடி இருக்காங்க ரோட்டை கிராஸ் பண்ண. அப்போ ஒரு சக்தி அது என்ன பண்ணிருக்கு, எங்கள் அம்மாவோட 2 ஷோல்டரையும் புட்டிச்சு தர தரத்தான்னு இழுத்து கொண்டு வந்து ரோட்டுக்கு அந்த பக்கம் போட்டிருக்கு. போட்ட செகண்ட்ல பார்த்தா 2 பஸ்ஸு எங்கள் அம்மா நிற்கிற இடத்துக்கு நேருக்கு நேராக வந்து மோதி இருக்கு. அப்படி சுற்றி இருக்க அந்த நோயாளிகள், அவங்கள பார்க்க வந்தவங்க எல்லாரும் ஒரே கத்தான், ஐயோ என்னம்மா இப்படி போகிற நீ, உனக்கு கண்ணு மண்ணு தெரியலையா, நீ பாட்டு ரோட்டை கிராஸ் பண்ற. அந்த 2 பஸ்ஸு இவங்களை காப்பாத்துன்றதுக்காண்டி அவங்களும் சடன் பிரேக் போட்டிருக்காங்க. அப்போ எங்கள் அம்மா காதில் ஒரு குரல் கேட்குதான், 4 குழந்தைங்களை அனாதையாக தவிக்க விட்டுட்டு போக பார்த்தையே அப்படின்னு. எங்கள் அம்மா திரும்பி பார்த்தாங்களா, யாருமே இல்லையா. ஆனால் ஒரு கையை பிடிச்சதோ அப்படி இல்லை, ஒரு சக்தி வந்து இழுத்துட்டு போச்சு. அப்போ எங்கேருந்தோ ஒரு 2 பெண்கள் பேசினாங்களாம், மதுரை மீனாட்சி உன்னை காப்பாத்திட்டான்னு. ஆனால் எங்கள் அம்மா எவ்வளோ வேலை இருந்தாலும், எவ்வளோ பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும், மதுரைக்கு மொத மொத மதுரைனா என்னன்னே தெரியாமல் சென்னையிலேருந்து வாழ்க்கப்பட்டு வந்திருக்காங்க. மீனாட்சி அம்மன்ட்ட போய், அம்மா உன்னை நம்பி தான் நான் மதுரைக்கு வந்திருக்கேன், நீ தான் என்னை காப்பாற்றணும். எனக்கு எங்கள் அம்மா வந்து காதல் திருமணம் பண்ணிட்டு வந்தவங்க. மேலும் 3 பெண் குழந்தைங்க, அடுத்த ஆண் குழந்தை, 4 குழந்தைங்க. நான் மதுரையில் ஒன்றுமே இல்லாமல் வந்திருக்கேன், நீதாம்மா என்னை காப்பாற்றணும்னு எங்கள் அம்மா காலை பிடிச்சி கெஞ்சுவாங்களாம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும். மற்றபடி எங்கள் அம்மா டெய்லி கோயிலுக்கு போகிறது வேறு தான் இருக்குது, இல்லை திருவாசகம் அது இது மீனாட்சி அந்தாதி அது பாடுறது எதுவுமே கிடையாது. மனமுருக வேண்டிப்பாங்க. வெள்ளிக்கிழமை எவ்வளோ கஷ்டம்னாலும் நடந்தே போவாங்களாம் ஆஃபீஸ்லேருந்து போய். மீனாட்சி அம்மன் கோயில் பெருசுனால அங்கே போயிட்டு வர முடியாது. ஏன்னா வீட்டில் நாங்கள் 4 குழந்தைங்களை தனியாக இருப்போம். எங்கள் அப்பா வேற ஊரில் வேலை பார்த்தாங்க. அதனால அம்மா என்ன பண்ணுவாங்களா, ஆதி சொக்கநாதர் கோயிலுக்கு மட்டும் போய் மீனாட்சி அம்மனையும் சொக்கநாதரையும் வேகமாக கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்களாம். அப்போ நாங்கள் இதே மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டோம். கல்யாணம் ஆகிட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரும் கடன் தொல்லை, வாழ்வா சாவா போராட்டம், அதோட மனம் நொந்து சொந்த ஊரை விட்டுட்டு மதுரைக்கு வந்தோம். அப்போ எங்கள் அம்மா சொன்னாங்க, எங்கள் வீட்டுக்கார் வந்து அத்தை மாமா உங்களை நம்பி தான் நான் மதுரைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னப்போ எங்கள் அம்மா சொன்ன ஒரு வார்த்தை, தம்பி நீங்கள் அப்படி சொல்லாதீங்க, மதுரைக்கு வர்றவங்க எல்லாருமே மீனாட்சியை நம்பி வரணும், போய் அம்மா காலை இறுக பற்றிக்கோங்க, உன்னை நம்பி தாமா வந்திருக்கேன், என்னை நீதாமா கை தூக்கி விடணும்னு மனமுருக வேண்டிக்கோங்க. நிச்சயமா மதுரை மீனாட்சி நம்பி மதுரைக்கு வந்தவங்க கெட்டு போனதா சரித்திரமே இல்லை. மதுரையில் ஒரு பழமொழியும் இருக்கு, மதுரை சுத்தின கழுதை வெளியே போகாதுன்னு. அது மாதிரி எங்கள் அம்மா சொன்ன உடனே எங்கள் வீட்டுக்கார் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போக ஆரம்பிச்சாரு. போய் மனமுருக அம்மா தாயே உன்னை நம்பி வந்திருக்கேன், உன்னை நம்பி வந்திருக்கேன்னு கையெடுத்து கும்பிட கும்பிட எங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் தான். இன்னமும் புதன்கிழமை காலையில 4 மணிக்கு கிளம்பி போய் பள்ளி எழுச்சி பூஜை போய் பார்ப்பாங்க. பார்த்துட்டு ஒவ்வொரு முறையும் கண்ணீர் விட்டு அழுதுட்டு வருவாங்க. என்ன சொல்லி கண்ணீர் விட்டு அழுவாங்க, நான் எவ்வளவோ சொந்த பந்தங்களை நம்புனேன், ரத்த சொந்த பந்தங்களை நம்புனேன், எல்லாருமே என்னை ஒரு ஸ்டேஜில் கையை விட்டுட்டாங்க. குழந்தைங்களோட ஒரு பைசா இல்லாமல் மதுரையில் வந்து உன் காலை பிடிச்சி கெஞ்சினேன், நீ தான் என்னை இன்னைக்கு இவ்வளோ தூரம் தூக்கிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லிகிட்டே வருவாங்களாம். அதனால மதுரைக்கு வர மக்கள், வேற ஊர்லேருந்து புலம்பெயர்ந்து மதுரைக்கு வரவங்களும் நிச்சயமாக மீனாட்சி அம்மனை நம்பி அந்த அம்மா காலை இறுக்க பிடிச்சி வேண்டிக்கிட்டா நிச்சயமாக மென்மேலும் நம்ம உயரதான் செய்வோம், நமக்கு தாழ்வே வராதுன்னு இந்த வீடியோ மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.